ரவி சென்னையில வாழ்ந்தா. அந்த ஊரு ரொம்ப பெருசு. எப்பவும் ஓடிட்டே இருக்கும், எப்பவும் எதையாவது கேட்டுட்டே இருக்கும். அவன் வேலையும் அப்படித்தான். டெட்லைன் அவனை துரத்தும். கரியரை உருவாக்குறேன்னு தனக்குத்தானே சொல்லிக்கிட்டான். வாழ்க்கையில எதையோ சாதிக்கிறேன்னு நினைச்சான். சிட்டி லைட்ஸ் எல்லாம் பிரகாசமா இருந்துச்சு. ஆனா சில சமயம் அது ரொம்ப குளிரா உணர்ந்தான். அவன் சின்ன ஊரை விட்டு ரொம்ப தூரத்துல இருந்தா. அவன் வளர்ந்த அமைதியான தெருக்களை விட்டு ரொம்ப தூரத்துல இருந்தா. சென்னையோட சத்தம் மெதுவான சத்தங்களை அமுக்கிடும். ஒரு காலத்துல அவனுக்கு நல்லா தெரிஞ்ச சத்தங்க ஜெயிக்கணும்னு ஓட்டத்துல மெதுவா மறக்க ஆரம்பிச்ச சத்தங்க. அவன் அப்பா அந்த சின்ன ஊர்ல தான் இருந்தாரு. ஒவ்வொரு நாளும் அவன் அப்பா சூப்பிடுவாரு. அந்த கால் வழக்கமா சாயங்காலம் தான் வரும். அது ஒரு சாதாரண கால. சாப்பிட்டியா கண்ணா அப்படின்னு கேட்பாரு. இன்னைக்கு நான் எப்படி போச்சு? அவன் அப்பாவோட குரல் ரொம்ப மென்மையா இருக்கும். அதுல வீட்டு பாசம் இருக்கும். ரவி விட்டுட்டு வந்த வாழ்க்கையோட அவனை இணைக்க ஒரு நூல் மாதிரி அது. ஒருவேளை மெதுவான வாழ்க்கையா இருக்கலாம், ஆனா அதுல கலப்படம் இல்லாத பாசம் நிறைஞ்சிருந்துச்சு. அவன் அப்பா பெருசா எதுவும் கேட்கல. பையனோட கொஞ்ச நேரம் அவன் குரலை கேட்கறதுக்கு மட்டும்தான். அது ஒரு பாசத்தோட சடங்கு. தூரத்துல இருந்தாலும் தினமும் காட்டுறாக்கிற. அப்பா சூப்பிடப்போ ரவி பெரும்பாலும் பிஸியா இருப்பான். இல்லன்னா பேசுறதுக்கு ரொம்ப டயர்டா உணர்வான். அப்பா, நான் ஒரு மீட்டிங்ல இருக்கேன் அப்படின்னு வேகமா சொல்லுவான். இல்லன்னா, அப்பா நான் அப்புறமா சூப்பிடேன், இப்ப ரொம்ப பிஸியா இருக்கேன். அவன் உடனே சூப்பிடவே மாட்டான். அவன் வேலை தான் எப்பவும் முக்கியமா தோணும். அப்பா சூப்பிட மெதுவான ரிங்க விட அவன் வேலை போனோட ரிங் தான் அதிகமா அவனை நெருக்கிற மாதிரி இருக்கும். அப்பா புரிஞ்சுக்குவாருன்னு அவனுக்கு தெரியும். இல்லன்னா தனக்கு தானே அப்படி சொல்லிக்கிட்டான். நாளைக்கு இன்னொரு கால் வரும்னு நினைச்சான். சரியா பேசி இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும்னு நினைச்சான். படிக்காத பாஸ் கடிதங்கள் மாதிரி மிஸ்டு கால்ஸ் குவியறத அவன் பார்க்கல. அந்த கால்ஸ் ஒரு வழக்கமாயிடுச்சு. ரவி அடிக்கடி தட்டடிக்கிற வழக்கம். சில சமயம் ஸ்கிரீன்ல அப்பா பேர் வரத பார்த்துட்டு ரிங் அடிக்க விட்டுவா. அப்புறமா சூப்பிடலாம்னு தனக்குத்தானே சத்தியம் பண்ணிக்குவான். அந்த அப்புறம் வரவே வராது. நாள் முடியும், புது நாள் தொடங்கும். இது திரும்ப திரும்ப நடக்கும். அவன் ஆசைகோட வெள்ளத்துல மாட்டிட்டான். நகர வாழ்க்கையோட அலைக்கு எதிரா கடுமையா நீந்திட்டு இருந்தான். சில உறவுகள் ஒரு தட விரிச்சல் விட்டா சரி பண்றது கஷ்டம்னு அவன் உணரல. அன்பானவங்களோட இழந்த நேரத்தை திரும்ப பெறவே முடியாதுன்னு அவன் உணரல. அவன் பட்டிருந்தம்னம் அவன் நினைச்சதை விட்டு அதிகமா சத்தம் போட்டுட்டு இருந்துச்சு.
ஒரு சின்ன எண்ணம் அவன் மனசுல வந்து போச்சு. ஒருவேளை அப்பா பிஸியா இருப்பாரோ, இல்ல மறந்திருப்பாரோ. அது ஒரு சின்ன சஞ்சலம். ஆனா அவனோட பாஸ் கிட்ட இருந்து வந்த அவசர இமெயில் அதை அணைச்சிடுச்சு. அவன் திரும்பவும் வேலையில மூழ்கிட்டான். அந்த வராத கால் அவனோட பிஸியான ஷெட்யூல்ல ஒரு சின்ன விஷயம்தான். அதை பத்தி அவன் பெருசா யோசிக்கல. எல்லாம் சரியா இருக்குன்னு நினைச்சுக்கிட்டான். எப்பவும் போல நாளைக்கு கால் வரும்னு நினைச்சுக்கிட்டான். அந்த நினைப்பு ஒரு சின்ன குளிரான கவ் மேல அவன் போத்திக்கிட்ட ஒரு இதமான போர்வை மாதிரி. அடுத்த நாள் காலையில அவன் போன் அடிச்சது. அது அவன் அப்பா இல்ல, அவனோட மாமா. அவரோட குரல் கனமா கஷ்டப்பட்டு வந்துச்சு. அவர் பேசின வார்த்தைக்கு கொஞ்சம் தான், ஆனா அது ரவியோட உலகத்துல ஒரு சுனாமி மாதிரி மோதிச்சு. ரவி, அப்பா இல்லடா, திடீர்னு எதிர்பார்க்காம போயிட்டாரு. அவன் ஜன்னலுக்கு வெளியே இருந்த நகரத்தோட சத்தம் காதலிக்கிற மன்னமா மாறிடுச்சு. டெட்லைன், மீட்டிங், ஆசைகள் எல்லாம் சாம்பலாயிடுச்சு. அவன் அப்பா போயிட்டாரு. அப்படியே அந்த வார்த்தைகள் திடீர்னு அவன் உள்ளுக்குள்ள உருவன வெளியில எதிரொலிச்சது. அவனால நம்ப முடியல். அவன் நம்ப விரும்பல். சொந்த ஊருக்கு போன பயணம் ஒரு மங்கலா இருந்துச்சு. வழியில பார்த்த ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு தெரிஞ்ச இடமும் அவனு குற்றம் சாட்டுற மாதிரி இருந்துச்சு. வயல்களோட பச்சை பசேல் நிறம் கேலி பண்ற மாதிரி இருந்துச்சு. அவன் மனசுல ஆயிரக்கணக்கான மிஸ்டு காலஸ், ஆயிரக்கணக்கான சுருக்கமான பதில்கள் ஓடிட்டே இருந்துச்சு. நான் பிஸியா இருக்கேன் அப்பா. அந்த வார்த்தைகள் இப்போ எவ்வளவு வெறுமையா ஒலிக்குது. இந்த ஈடு செய்ய முடியாத இழப்புக்கு முன்னாடி அவனோட பிசி எவ்வளவு அர்த்தமில்லாதா தோணுச்சு. அவன் போன இறுக்கமா பிடிச்சிக்கிட்டான். ஒரு தடையா இருந்த அதே சாதனம் இப்போ ஒரு சில்லுன்னு உபயோகமில்லாத பிளாஸ்டிக் துண்டு. சொல்லாத வார்த்தைகளோட பாரம், கேட்காத கவலோட பாரம் அவன் மேல அழுத்துச்சு. அவன் இதுக்கு முன்னாடி சுமந்த எந்த பாரத்தை விடவும் கனமா. வீடு அமைதியா இருந்துச்சு. அவன் ஜாபத்தில் இருந்த அமைதியை விடுது வேற மாதிரி. இது ஒரு கனமான சோகமான அமைதி. சொந்தக்காரங்க மெதுவான குரல்ல பேசினாங்க. அவன் கண்ணுல அனுதாபம் இருந்துச்சு. ஆனா அதே சமயம் ஒரு பொதுவான துக்கமும் இருந்துச்சு. அதை அவன் இப்பதான் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருந்தா. அவன் அப்பாவை பார்த்தா அமைதியா, ஆனா எனக்குமா மண்ணுமா. அதோட முடிவு அப்பதான் அவனை தாக்குச்சு. இனிமேல் கால்ஸ் வராது. இனிமேல் சாப்பிட்டியா கண்ணா கேட்க மாட்டாரு. சாரிப்பா, நான் கேட்டிருக்கணும், நான் சூப்பிட்டிருக்கணும் அப்படின்னு சொல்ல இனிமே வாய்ப்பே இல்லை. வீட்டில் இருந்த மண்ணு அவங்க அப்பாவோட கடைசி சொல்லப்படாத வார்த்தை அது மனசு உடைக்கிற மாதிரி இருந்துச்சு. போனான். அதுல ஒரு புது மெசேஜ் இருந்துச்சு. அது அவங்க அப்பா இறந்து போறதுக்கு முந்தின நாள் வந்தது. அன்னைக்கு தான் அப்பா அவனுக்கு சூப்பில்ல. அவன் தயங்கினான். கேட்கறதுக்கு அவன் மனசோட ஒரு பகுதி பயந்துச்சு. ஒருவேளை அது ஒரு புகாரா இருந்தா, இல்ல அவன் கண்டுக்காத ஒரு கெஞ்சலா இருந்தா? அவன் இதயம் படபடன்னு அடிச்சிச்சு. அவன் கேட்டே ஆகணும்னு அவனுக்கு தெரியும். அவன் அப்பாவோட குரல் அவன் இனிமே கேட்க போற ஒரே தடவை இதுவாதான் இருக்கும். பிளே பட்டனை அழுத்தினான். அவன் அப்பாவோட குரல் அந்த சின்ன ரூம் முழுக்க நிறைஞ்சது. அது பலவீனமா கொஞ்சம் சோர்வா இருந்துச்சு. ஆனா சந்தேகமே இல்லாம அது அவரோட குரல் தான். ரவி, என் கண்ணா, அந்த குரல் ஆரம்பிச்சது. கொஞ்சம் மூச்சு இருக்கு. நான் இன்னைக்கு உனக்கு சூப்பில. எனக்கு உடம்பு கொஞ்சம் சரியில்லை. அதை நினைச்சு ரொம்ப கவலைப்பட. நல்லா சாப்பிடு, நல்லா வேலை செய், ஆனா உடம்பையும் பார்த்துக்கோ. நான் எப்பவும் உன்னை நினைச்சிட்டே இருக்கேன். என் ஆசீர்வாதம் எப்பவும் உனக்கு உண்டு, என் அன்பு மகனே, எப்பவும். மெசேஜ் முடிஞ்சிச்சு. வெறும் சாதாரண வார்த்தைகள், பாசமான வார்த்தைகள், அக்கறையான வார்த்தைகள், தளராத ஆசீர்வாத வார்த்தைகள். ஒரு சின்ன புகார் கூட இல்ல, ஒரு துளி ஏமாற்றம் கூட இல்ல. சுத்தமான கலப்படம் இல்லாத அப்பாவோட பாசம் மட்டும்தான். ரவியோட கண்ணுல இருந்து கண்ணீர் வழிஞ்சது. கட்டுப்படுத்த முடியாத அழுகை அவன் உடம்பு குலுக்கிச்சு. அந்த கடைசி மெசேஜில் இருந்த கருணை அவன் இதயத்துல ஒரு கத்தி மாதிரி குத்துச்சு. அவங்க அப்பா தனக்கு கஷ்டமா இருந்தப்போ கூட அவனை பத்தி மட்டும் தான் நினைச்சிருக்காரு. அவங்க அப்பா தன்னோட வாழ்க்கையே மங்கிட்டு இருந்தப்போ சூடட் அவனை கவலையிலிருந்து காப்பாத்திருக்காரு. அவனோட அலட்சியம், அவன் சாதாரணமா தட்டி கழிச்சதோட பாரம் தாங்க முடியாத சக்தியோட அவன் மேல் இடிஞ்சு விழுந்துச்சு. நிழல்களை துரத்துறதுல அவன் அவ்வளோ பிஸியா இருந்து உண்மையான பாசத்தோட சாரத்தை தவற விட்டுட்டான். பக்திக்கு மேல டெட்லைனுக்கு மதிப்பு கொடுத்தான். அந்த ரெக்கார்டான குரல் ஒரு மென்மையான வருடலாவும் ஸ்டாஸ் அதே சமயம் ஒரு கடுமையான குற்றச்சாட்டாகவும் இருந்துச்சு. அது அவன் போதுமான அளவுக்கு மதிக்காத ஒரு பாத்தோட சத்தம். அந்த வாய்ஸ் மெயில் ரவியை மாத்துச்சு. அவனுக்குள்ள ஒரு ஆணை உடைஞ்ச மாதிரி இருந்துச்சு. துக்கம் ரொம்ப பெருசா இருந்துச்சு. ஆனா வேற ஏதோ ஒன்னு கிளற ஆரம்பிச்சது. ஒரு ஆழமான புரிதல். அவன் இழந்ததோட அளவிட முடியாத மதிப்பையும் அவங்க அப்பா தொடர்ந்து கொடுத்ததையும் அவன் கடைசியா புரிஞ்சிக்கிட்டான். அவங்க அப்பாவோட பாசம் ஒரு அமைதியான நிலையான நீரோடை. ஆனா அதிலிருந்து குடிக்க அவன் ரொம்ப பிஸியா இருந்தான். இப்போ அந்த நீரோடை வத்தி போச்சு. ஆனா அதோட ஜாபகம், அதோட சாரம் அந்த கடைசி ரெக்கார்டான வார்த்தைகளை தங்கி இருந்துச்சு. அவனால பழைய மாதிரி அதெல்லாம் மாற முடியாதுன்னு அவனுக்கு தெரியும். சென்னையில் இருந்த அந்த பிஸியா முக்கியமான மனுஷன் இப்போ அவனுக்கு ஒரு அந்நியன் மாதிரி தோணினான். அவனோட உள்ளத்தோட ஆழத்துல ஒரு பெரிய ஆழமான மாற்றம் நடந்திருந்துச்சு. ஒரு யோசனையை தூண்டுச்சு. அப்பாவோட கருணை உள்ளத்தை உயிரோடு வைக்க ஒரு வழி.
தன்னோட உணர்ச்சியை ஒரு நல்ல விஷயமா மாத்த, தன்னோட துக்கத்துக்கும் அப்பாவோட நினைவுக்கும் ஒரு அர்த்தம் கொடுக்க ஒரு வழி. அப்பா பேர்ல ஒரு அறக்கட்டளை ஆரம்பிக்க முடிவு பண்ணான். அதோட முக்கியமான நோக்கம் அன்னதானம். பசியோடு இருக்கிறவங்களுக்கு இலவசமா சாப்பாடு கொடுக்குது. அப்பா அடிக்கடி சொல்லுது அவனுக்கு ஞாபகம் வந்துச்சு. யாரும் பசியோடு இருக்க கூடாது கண்ணா, வயிறு நிறைஞ்சா மனசுக்கு நிம்மதி. ரவி தன்னோட சக்தி எல்லாம் இந்த புது நோக்கத்துக்காக செலவழிச்சான். தன்னோட சேமிப்பு ஒரு சின்ன சமையலறை ஆரம்பிச்சான். தன்னார்வல கண்டுபிடிச்சான். சீக்கிரமே தேவை உள்ளவங்களுக்கு தினமும் சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. கொடுக்கிற ஒவ்வொரு சாப்பாடும் ஒரு பிரார்த்தனை மாதிரி, அப்பாவுக்கு செய்ய அஞ்சலி மாதிரி இருந்துச்சு. அந்த அறக்கட்டளைக்காக வேலை செய்யறது ரவிக்கு இதுக்கு முன்னாடி அனுபவிக்காத ஒரு நிம்மதியை கொடுத்துச்சு. அவன் இனிமே தனக்கா மட்டும் ஜெயிக்க ஓடல். அவன் அப்பாவோட கருணைங்க பாரம்பரியத்தை வளர்த்துட்டு இருந்தான். அப்பா கடைசியா சொன்ன வார்த்தைகள் அடிக்கடி நினைச்சுப்பான். நல்லா சாப்பிடு கண்ணா, என் ஆசீர்வாதம் எப்பவும் உனக்கு உண்டு. மத்தவங்களும் நல்லா சாப்பிடுறத உறுதி செய்யறது மூலமா அப்பாவோட ஆசீர்வாதம் தன் மேல் இருக்குது. கொஞ்சம் வேலை கஷ்டமா இருந்துச்சு. ஆனா அது வேற மாதிரி கஷ்டம். அது அவனை சோர்வாக்காம அவனை நிறைச்சுது. மக்களோட பேச கேட்க கத்துக்கிட்டான். அவங்களோட தேவையை பார்க்க கத்துக்கிட்டான். அவங்களோட பழ கத்துக்கிட்டான். இதுக்கு முன்னாடி அவன் அப்பா சூடு வாய்ப்பு இருந்தப்போ சூடு இப்படி பழகினது இல்லை. இந்த பயணம் ரவிக்கு நேரத்தோட, பாசத்தோட, நம்ம மேல எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம அக்கறை காட்டுறவங்களோட ஆழமான முக்கியத்துவத்தை கத்துக் கொடுத்துச்சு. இதுதான் உண்மையான புதையல்கள். அன்றாட வாழ்க்கையோட ஓட்டத்துல நாம் அடிக்கடி கவனிக்காம விட்டுடுறோம். நம்ம கிட்ட உலகத்துல இருக்கிற எல்லா நேரமும் இருக்குன்னு நாம நினைக்கிறோம். ஆனா நேரங்கிறது சீக்கிரம் போயிடுற ஒரு பரிசு. இது ஒரு பாடமா இருக்கட்டும், ஒரு மென்மையான ஞாபகப்படுத்தலா இருக்கட்டும். போன எடுங்க, கதைகள் கேளுங்க, உங்க நேரத்தை பகிர்ந்துக்குங்க. ஒரு குரல் ரெக்கார்டிங்ல ஒரு நினைவா மாறுற வரைக்கும் காத்திருக்காதீங்க. உங்க அன்பானவங்கள் அவங்க இருக்கும் போதே கொண்டாடுங்க. ஏன்னா கடைசியில நம்ம சாதனைகள் இல்ல, நம்ம உறவுகள், நாம கொடுக்கிற வாங்குற பாசம், அதுதான் நம்ம வாழ்க்கை உண்மையா இருக்குது.